தனுசு ராசி அன்பர்களுக்கு 5 கிரகங்களுடைய சேர்க்கை எப்பேற்பட்ட பலன்களை அளிக்கப் போகுதுன்றதை இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்பதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்தடையும். குரு பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுடைய வாழ்க்கையில நற்குணத்தை தன்னுடைய வாழ்க்கையில தான் மட்டும் அடையிறது இல்லாம தன்னை சார்ந்தவங்களையும் போய் சேரணும்னு நினைக்கக்கூடியவங்க நீங்க. ஒரு தவறு செய்தவனா கூட உங்ககிட்ட வந்து பேசும்போது அவங்க கிட்ட நீங்க பேசக்கூடிய பேச்சால அவங்க மனம் மாறி திருந்தக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பேச்சும் உங்களுடைய செயலும் இருக்கும். இதுலயும் நேர்மையும் ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டும் தன்னுடைய வாழ்க்கையில தான் வளர்ந்து மற்றவங்களை வளர வைக்கணுன்ற எண்ணமும் உங்களுக்கு எப்பவுமே உண்டு. அப்பேற்பட்ட நற்குணம் படைச்ச உங்களுடைய வாழ்க்கையில கடந்த காலகட்டங்களில் மற்றவங்களுக்காக இறங்கி செய்த நல்ல விஷயங்களால நிறைய பாதிப்புகளை சந்திச்சீங்க. இதனால உங்களோட இருந்தவங்க வளர்ச்சி அடைஞ்சாங்க, நீங்க கஷ்டப்பட்டீங்க. தேவையில்லாத இழப்புகளையும் மன உளைச்சல்களையும் சந்திச்சு இன்னைக்கு மீளா கடனுக்கு ஆளானவங்க எத்தனையோ பேர். தன் குடும்பத்தை சார்ந்தவங்க தன்னோட பிறந்தவங்களுக்காக எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு வெறுங்கையோட வீதியில நிக்கிறவங்க எத்தனையோ பேர். ஆக மொத்தத்துல தனுசு ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில இன்னைக்கு நல்லதை செய்தும் பாவின்ற பட்டத்தை கட்டிட்டு நிற்கக்கூடிய நிலைமைக்கு ஆளானவங்க நீங்க தான். அப்பேற்பட்ட நிலையில இருந்து மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்கணும், பெரிய இலக்கை சாதிக்கணும், ஒரு நல்ல வளர்ச்சி அடையணுன்ற எண்ணம் உங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. அந்த வைராகியத்துக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஒரு கிரகங்களுடைய அமைவுகளால நமக்கு ஒரு நல்ல நேரம் கூடி வந்தா போதும், அதை சரியா பயன்படுத்தி பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல் அடையலான்ற அந்த எண்ணம், அந்த எண்ணத்திற்குரிய வழிகள் கிடைக்குமா பிறக்குமா நினைச்சீங்க இல்லையா, அது இப்போ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அருமையான காலகட்டமா உங்களுக்கு இருக்க போகுது. ஏன்னா உங்களது வாழ்க்கையில குறிப்பா சொல்லணும்னா கடந்த காலகட்டங்களில் ஆறாம் வீட்டில இருந்த குரு பகவானால நிறைய பிரச்சனைகளை சந்திச்சீங்க, நிறைய எதிர்ப்பு போட்டி பொறாமைகளை கடந்து வந்தீங்க. உங்களோட இருந்துட்டு அந்த பக்கம் போய் உங்களையே சூழ்ச்சிகளால டவுன் பண்ணணும்னு நினைச்சவங்களையும் சந்திச்சிட்டீங்க. ஏன் வாழ்க்கையில எதிரி உங்கதான் துரோகின்னு நினைச்சும் கூட அவங்க உங்களை தேடி வரும்போது நல்லது செய்யற மனசு உங்களுக்கு உண்டு. ஆனா உங்ககிட்ட இருந்து நீங்க செய்த நல்லதை அனுபவிச்சு உங்களுக்கு எதிரில் நின்று உங்களுக்கு துரோகம் செய்ய அவங்க யோசிக்கவே இல்லை. இதெல்லாம் நினைக்கும் போது நல்லது செய்யறது தப்பான்ற அளவுக்கெல்லாம் யோசிக்கக்கூடிய நிலைமைக்கு நீங்க ஆளாயிட்டீங்க. இதுல தொழில் வேலை சார்ந்த ரீதியில உங்களோட இருந்துட்டு உங்களுடைய நெளிவு சுழிவுகளை கத்துக்கிட்டு உங்களுக்கு எதிரில் போய் தொழிலை ஆரம்பிச்சவங்க இருக்காங்க. இதனுடைய இலக்க மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்கணுன்ற ஒரு எதிர்பார்ப்பு, அதற்குரிய ஒரு 5 கிரகங்களுடைய சேர்க்கை உங்களுக்கு பெரிய லெவல்ல தொழில் ரீதியில வளர்ச்சி கொடுக்க போகுது. தொழில் ரீதியில் இருந்து சிக்கல்கள் தீரப்போகுது. அதில் இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் விலக போகுது. மாபெரும் மாற்றங்கள் உங்களுக்கு உண்டாக போகுது. அதுலயும் கிரகங்களுடைய அமைவுகளில் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 5 கிரகங்கள் பரிமாற்ற யோகத்தில் இருக்காங்க. உங்களுடைய ராசியினுடைய அதிபதியும் உங்களுடைய லாபஸ்தானாதிபதி பிளஸ் 6ஆம் வீட்டிற்கு அதிபதி சுக்கிரனும் பரிமாற்ற யோகத்தில் இருக்காங்க. அந்தஸ்து மரியாதைக்குரிய இடத்துலதான் இந்த 5 கிரகங்கள் சேருது. அது ஒருத்தருடைய ப்ராப்பர்ட்டி சம்பந்தப்பட்ட இடம். அப்போ ரொம்ப நாளா வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வாய்ப்பு உங்களுக்கு கை கொடுக்கும். ரொம்ப நாளா பூமி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வாய்ப்புகள் கை கொடுக்கும். வாங்கிய பூமியில நிறைய பிரச்சனைகள், இதனால நிறைய பிரச்சனைகளும் வழக்கு சார்ந்த சிக்கல்களையும் சந்திச்சுட்டு இருக்க நினைச்சு ரொம்ப நாளா தீராத பிரச்சனைகளை வந்தவங்களுக்கு இப்போ இது தீரக்கூடிய காலமா உங்களுக்கு இருக்கும். இது எப்போ உருவாகுதுன்னா வரக்கூடிய 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி இந்த 5 கிரகங்களுடைய சேர்க்கை உருவாகுது. இது மாபெரும் ஒரு திருப்பங்கள் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் இந்த கிரகங்களுடைய அமைவுகளால உண்டாகும். நீங்க அதற்குரிய வாய்ப்புகள் எது கிடைச்சாலும் பயன்படுத்த பாருங்க. அதுலயும் உங்களுக்கு குரு பகவான் சத்ரு 6ஆம் வீட்டில் இருக்கார். எதிரியை வெல்லக்கூடிய ஒரு நேரம். அதுலயும் ரொம்ப நாளா நாம் ஒரு தொழில் செய்யணும், வேலையில் இருக்கக்கூடிய சிக்கலில் இருந்து மீண்டு வெளியில வந்து ஒரு நல்ல வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்கணும் அப்படின்னு நினைச்சவங்களுக்கு கண்டிப்பா தொழில் ரீதியில் ஒரு நல்ல திருப்பங்கள் கிடைச்சிடும். வேலையில ப்ரமோஷன் கிடைக்கிற அளவுக்கு எல்லாமே சிலருக்கு வாய்ப்புகள் அமையும். அதற்கு கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சில முயற்சிகளும் மற்றவங்களுடைய பார்வை உங்க மேல விழக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். இதுல அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நாளா நீங்க பட்ட அந்த கஷ்டங்களுக்கு ஒரு நல்ல மேன்மைகள் பிறக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்க போகுது. அதுலயும் ஷார்ட்டா சொல்லணும்னா இத்தனை நாள் உங்களால மற்றவங்க வளர்ச்சி அடைஞ்சிருப்பாங்க, இதற்கு மேல நீங்க வளர்ச்சி அடைய போறீங்க. அதற்குரிய காலமா இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. அதுலயும் தனுசு ராசி அன்பர்களுக்கு குறிப்பா சொல்லணும்னா சனி பெயர்ச்சி, rahu கேது பெயர்ச்சி, அதுலயும் rahu கேது பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவா இருக்கு. அப்போ அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு மாபெரும் மாற்றங்களை அளிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். அதுலயும் வெளிநாடு வாய்ப்புகள் ரொம்ப நாளா முடிவெடுத்து முயற்சி எடுத்து தடப்பட்டுக்கிட்டே இருக்குன்னு நினைச்சவங்களுக்கு அந்த வெளிநாடு வாய்ப்பும் கைக்கூடி வரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சில சுபகாரியம் சுப விஷயங்களும் கைக்கூடி வரும். அதற்குரிய வாய்ப்புகளும் உங்களுக்கு அமையும். இதுல உங்களது வாழ்க்கையில நீங்க கஷ்டப்பட்டு படிச்சு மெடிக்கல் சார்ந்தோ அரசு உத்தியோகம் சார்ந்தோ ரிஸ்க் எடுத்து இமிகேப்ல ஜஸ்ட் அரை மார்க் ஒரு மார்க்ல மிஸ் ஆயிடுச்சுன்ற வருத்தத்துல இருக்கிறவங்களுக்கு இப்போ அதற்குரிய முயற்சிகள் கை கொடுக்கும். அதற்குரிய மேன்மைகள் உங்களுக்கு கை கொடுக்கும். திருமணம் மணவர வரைக்கும் ஃபிக்ஸ் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி கடைசி நேரத்துல நின்னவங்களுக்கு திருமண முயற்சிகள் கைக்கூடி வரக்கூடிய ஒரு காலமா இது இருக்க போகுது. அதுலயும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க செய்த அந்த நற்பலன்களுக்கு, நீங்க செய்த நல்லதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ரிசல்ட் கிடைக்கிற காலமா வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு இருக்க போகுது. மூவ் பண்ணுங்க, முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணுங்க. ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கூட தீரக்கூடிய ஒரு காலமா இருக்கும். அதற்குரிய மருத்துவ சிகிச்சைகள் பெறக்கூடிய ஒரு காலமா இது இருக்க போகுது. ஏன்னா தனுசு ராசி என்பவர்களுக்கு நரம்பு ஜவ்வு இந்த மாதிரியான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நிறைய உங்களுக்கு சூழ்ந்து நின்று இருக்கும். அந்த பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வெளியில வரக்கூடிய ஒரு காலமா இது இருக்க போகுது. உடன் பிறந்தவங்களால சில சலிப்பு சங்கடங்களும் அதுவும் ஓரளவுக்கு சுமூகமான ஒரு நிலைக்கு வரக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். மேற்கொண்டு இந்த 5 கிரகங்களில் குறிப்பா budhan பகவானும் 7ஆம் பாவாதிபதி budhan உம் 10ஆம் பாவாதிபதி budhan உம் உங்களுக்கு அந்த 4ஆம் பாவத்துலதான் கேந்திர ஸ்தானத்துலதான் வந்து நிக்கிறாங்க. அந்த கேந்திர பலம் பெறும் பொழுது அந்த இடத்துல sukiran உச்சம் பெறும் பொழுது அது மாளவிகா யோகமா மாறும். அப்ப இந்த யோக அமைவுகளில் என்னென்ன நடக்க போகுதுன்னா அந்தஸ்து, மரியாதை, செல்வம், செல்வாக்கு பெருகும். வண்டி வாகனங்கள் சார்ந்த வாய்ப்புகள் அமைக்கக்கூடிய காலமா இது இருக்கும். டிரான்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்களுக்கு பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல் கிடைக்கும். அதுலயும் அரசியல் மட்டும் அல்லாம நீங்க ஒருவேளை சினிஃபீல்ட்ல இருக்கிறீங்கன்னா பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல் கொடுத்துருவீங்க. அரசியல் துறையில இருக்கிறவங்க பெரிய லெவல்ல ஒரு திருப்பங்கள், திடீர் வாய்ப்புகள் உங்க வீட்டு கதவை தட்டக்கூடிய வாய்ப்புகள் உருவாயிடும். புது முயற்சிகள் சக்சஸ்ஃபுல் அளிச்சிடும். இதுல பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் விலகி ஒரு நல்ல பாச பந்தங்கள் பெருகக்கூடிய ஒரு காலமா இது இருக்க போகுது. குறிப்பா சொல்லணும்னா விரும்பியவங்க, பிடிச்சவங்க, ரொம்ப நாளா ஒன்னா இருந்தவங்க இன்னைக்கு உங்களை விட்டு விலகி போகக்கூடிய ஒரு சில சூழல்கள் எல்லாத்தையும் நீங்க கடந்து வந்திருப்பீங்க. கண்டிப்பா அந்த பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வெளியில வந்து அதாவது ஒன்றிணையக்கூடிய ஒரு காலமா இருக்கும். திருமணமாகி கொஞ்ச நாள் தான் ஆச்சுங்க, காரணமே இல்லாம டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமைகள் எல்லாத்தையும் சந்திச்சாச்சு. இதுல இருந்து மீண்டு வெளியில் வர முடியுமா, இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்குமா நினைச்ச உங்களுக்கு கண்டிப்பா சொல்றேன், ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள் பிறக்க போகுது. குறிப்பா தனுசு ராசி என்பவர்கள் பெண்களுக்கு வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டீங்க. நம்பி ஏமாறக்கூடிய நிலைமைகள், இந்த வாழ்க்கைய உங்களுக்காக வாழ்றதை விட மற்றவங்களுக்காக வாழக்கூடிய நிலைமைக்கு நீங்க ஆளாயிட்டீங்க. அதை சரி செய்யணும். தனக்கு நடக்கக்கூடிய வாழ்க்கை துணைனால வரக்கூடிய அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வெளியில வரணும். இதை சரி பண்ணணும். அவர்கள் செய்யக்கூடிய அந்த தவறுகளை ஏதோ ஒரு விதத்துல சரி பண்ணணுன்ற முழு முயற்சியில ஈடுபட்ட உங்களுக்கு சக்சஸ்ஃபுல் கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்க போகுது. நீண்ட நாள் கனவு வீடு கட்டக்கூடிய வாய்ப்பும் வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பாகவும் மாறக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். உங்களுக்கு கொடுத்த பணம் உங்களை வந்து அடையக்கூடிய ஒரு காலமா இது இருக்க போகுது. மொத்தத்துல பிள்ளைகளால ஒரு மனநிறைவு அடைவீங்க.
பெற்ற தாய் தந்தையினுடைய ரீதியில ஒரு மன ரீதியில அவங்களுடைய மனசை திருப்திப்படுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு வாய்ப்புகள் பிறக்கும். மொத்தத்துல இந்த காலகட்டங்கள் உங்களுக்குரிய ஒரு காலமா உங்களுக்கு அமைய போகுது. குறிப்பா 60 வயதிற்கு மேல இருக்கிறவங்களுக்கு ஆரோக்கிய மேன்மைகளும் பிறக்கும். நீங்க எந்த துறையில இருந்து எதை எடுத்து செய்தாலும் அது உங்களுக்கு சக்சஸ்ஃபுல் அளிக்கும். புதுசா ஏதாவது ஒரு தொழில் செய்யலாம் நினைச்சா கூட இந்த நேரம் உங்களுக்கு கை கொடுக்கும். மொத்தத்துல உங்களுக்குரிய ஒரு காலமா இது இருக்க போகுது.